Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்கான போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா, consultant and program cum administrative அசிஸ்டன்ட்கானது. First பார்த்தீங்கன்னா, அண்ட் ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா கம்மிங் 23/8/2024னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் பார்த்தீங்கன்னா பர் மந்த்து சேலரி 40,000 சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. இதுக்கு வந்துட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா dental, AYUSH, nursing, life science or master in hospital administration, இதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா, டிகிரி கோர்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷனில் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பெர் மந்த் சேலரி 12,000 கொடுக்குறாங்க. இதுக்குமே டோட்டலாக ஒன் வேக்கன்ட் இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா graduate degree with fluency in MS Office package with one year experience வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் வேக்கன்ட் தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா assistant cum data entry operator two vacant கொடுத்துருக்காங்க. Per month salary 15,000. இது குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with computer knowledge வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒன் வேக்கன்ட் இருக்குது. இதுக்கு 10th படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்குமே நீங்கள் லாஸ்ட் டேட் வந்து 23/8/2024னு சொல்லியிருக்காங்க. அட் ஈவினிங் 6 பிஎம்குள்ளே சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணி விடுங்க. அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா செய்யறசெயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், காந்திஜி ரோடு, near LIC Building, தஞ்சாவூர் சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து அட்டாச் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோ வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு coming 23/8/2024 at evening 6 பிக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching.